ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா how to get Drago V4 தான். இது வந்து how to get Drago race கிடையாது, அதுக்கு செப்பரேட் வீடியோ ஒன்று போடுறேன். இது V4 மட்டும்தான். ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. தேவைக்கூடிய விஷயம் வந்து வால்கனிக் மேக்னெட். அதை நம்ம நீங்கள் கிராஃப்ட் பண்ணிங்க. நான் வந்து அதை ஆட் பண்ணல, ஏன்னா ரொம்ப டைம் ஆகும் கிராஃப்ட் பண்ணது. அதை வந்து அதுக்கப்புறம் ட்ராகன் பிரெத் ட்ராகன் டேலண்ட் இருக்குல்ல, அது வந்து 500 மாஸ்டரி வேணும். அதை நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. ஏன்னா ட்ராகோ V3 எடுக்கும்போது. தென் வந்து இந்த வீடியோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கிறதுக்காக ரொம்ப நிறைய கட்ஸ் இருக்கும். அதனால தான் வந்து இப்போ வந்து சாண்டனால் வாங்கிட்டேன். ஏன்னா கேம் பாஸ் இருக்கேன் என்கிட்ட. இந்த போட்டு ஏன் நான் வாங்கினேன்னு கடைசியாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். தென் வந்து உங்களுக்கு எந்த அக்சசரி நல்லாயிருக்கோ அதை போட்டுங்க. எனக்கு வந்து இது லிவியத்தன் க்ரௌன் வந்து நல்லாயிருக்கும். இந்த ட்ராப்ஸ் அதிகமாக பண்ணும், அதுமாதிரி கொஞ்சம் பஃப் இருக்கும். அண்ட் then வந்து உங்களுக்கு இன்னொரு பிளேயர் தேவைப்படுவாங்க ப்ரீஹிஸ்டாரிக் ஐலாண்டுக்கு. எனக்கு வந்து ஃப்ரெண்ட் வந்திருக்காரு பிருத்திவின்னு. அந்த இந்த போட் எடுத்துகிட்டு அப்படியே சேல் பண்ண ஆரம்பிச்சிருங்க சீல. அண்ட் then நான் வந்து பிவிபி வந்து போடலான்னு இருக்கேன் கைஸ். நீங்கள் தான் ஒப்பீனியன் சொல்லணும். இப்போ நான் ஒரு ஃப்ரூட் ஷோகேஸ் அண்ட் then வந்து ஒரு காம்போ அண்ட் then ஒரு பிவிபி போடலான்னு இருக்கேன். நான் நீங்கள் எல்லாம் வந்து பிவிபியில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கீழே வந்து ஒரு தம்ஸ் அப் போட்டு விடுங்க பிவிபி வேணும்னு சொல்லி. அண்ட் then மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுறேங்க. அப்புறம் வந்து வேறு என்னென்ன வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும், டியூட்டோரியல்ஸ்லாம் வேணும்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுறேங்க மறக்காமல். இப்போ வந்து அந்த சேல் பண்ணி போயிட்டுருக்கோம் 6 லெவலுக்கு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டைம் லாப்ஸ் போட்டு விட்டுறேன், ஏன்னா போர் அடிக்கும் உங்களுக்கு நான் இது வந்து வீடியோவில் ஆட் பண்ணேன்னா.
சும்மா கிடந்த சங்கை ஊதி விட்டாய், சிவனேன்னு கிடந்தவனை சீண்டி விட்டாய். சும்மா கிடந்த சங்கை ஊதி விட்டாய், சிவனேன்னு கிடந்தவனை சீண்டி விட்டாய்.
அண்ட் then வந்து இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் பண்ணுவேன். இப்போ நான் தான் போட் ஓட்டிகிட்டு போயிட்டு இருப்பேன், பிளாங்க்ஸ் காலி ஆகிடும்னு. நான் ரேண்டமாக ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துருப்பேன். அவன் வந்து இந்த ஐட்டம்ஸில் போயிட்டு அந்த வால்கானிக் மேக்னெட்டை கிளிக் பண்ணுவான், உடனே ஸ்பான் ஆகிடும். சரி நானும் சரி பண்ணுவோம், எப்படி வந்து ஒர்க் ஆகாதுன்னு நினச்சி தான் நான் பண்ணுவேன். ஆனால் பார்த்தா ஸ்பான் ஆகிடும். I don't know இது வந்து ரியலாக என்னன்னு தெரியல, ஆனால் எங்களுக்கு ஸ்பான் ஆகிடுச்சு. அண்ட் then guys வந்து நீங்கள் வால்கனோ ஐலாண்ட் பார்த்தீங்கனாலே நீங்கள் இந்த ஐலாண்டுக்கு வந்து டீஸ்பான் ரேட்டே கிடையாது அந்த ஐலாண்டில் ஆள் இருக்கிற வரையும். சப்போஸ் நீங்கள் ஸ்பான் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் இருக்கலாம், அங்கே இருந்துக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டு கூட ட்ரையல் பண்ணலாம். ஆனால் இங்கே ஒரு பெரிய கிளிச் ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் லாஸ்ட்டாக வீடியோவில் பார்ப்பீங்க நீங்களே. அந்த வந்து நீங்கள் அப்படியே நான் உங்களுக்கு வழி சொல்லணும் பாருங்கள். வால்கோனிக் ஐலாண்டு சென்டரில் தான் அந்த ஸ்கல் இருக்கும். இது வந்து நீங்கள் ஒருவேளை வந்து யாரும் பார்க்காதவங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி பண்ணணும்னு தெரியலன்னா இதை பார்த்துங்க, இந்த வீடியோ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த ஸ்கல் வந்து சென்டரில் இருக்கும். அந்த ஸ்கல்லோட ஃபேஸோட எட்ஜில் வந்து உங்களுக்கு வந்து அதாவது இன்ட்ராக்டிவ் பட்டன் காட்டும்.
அந்த ஸ்கல்கிட்ட போய் நீங்கள் பேசுனீங்கன்னா அது வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அந்த கொஸ்ட்டு. அது வந்து இந்த ஐலாண்டை ரொம்ப பாதுகாக்கணும். ஒரு சைடு வந்து அந்த இது இருக்குல்ல வால்கனோ, அது வந்து வெடிக்கும். அதை வந்து அந்த ஓட்டையெல்லாம் அடைக்க வந்து ஒருத்தவங்க வேணும். அது அந்த ஓட்டை எப்படின்னா, அந்த ஓட்டையை வந்து ரவுண்டாக வந்து அதுலேருந்து வால்கனோ வெளில வரும். அதை நீங்கள் வந்து எந்த ஸ்கில் E1 வந்து சோல் கிட்டாரோட M1 வச்சு அடைச்சா கூட அது அடைஞ்சிடும் அந்த ஓட்டை. அதுக்கு ஒரு ஆள். அந்த வந்து இங்கே வந்து இந்த ஸ்கல்லை உடைக்கிறதுக்கு வந்து நிறையா பேர் வருவானோ, ஒரு நிறைய ஜாம்பிஸ், அதாவது ஜாம்பிஸ் இல்லை மேக்மா பீஸ்ட் மாரி ஒருத்தர் வருவானோ, அவனை செம்ம டேமேஜ் கொடுப்பானோ. இது வந்து 5 நிமிஷம் இந்த கிளிப். இது இந்த கிளிப் அப்படியே போட்டோம்னா போர் அடிக்கும்னு இங்கேயும் ஒரு டைம் லாப்ஸ் போட்டு விட்டுறேன், பார்த்துங்க. அதே சூறாவளி தான் போட்டுதாக்குங்க.
சும்மா கிடந்த சங்கை ஊதி விட்டாய், சிவனேன்னு கிடந்தவனை சீண்டி விட்டாய், சும்மா கிடந்த சங்கை ஊதி சிவனேன்னு கிடந்தவனை.
ஓகே கைஸ், கஷ்டப்பட்டு ஒரு வழியாக இந்த ஐலாண்டு எப்படியோ நான் வந்து கிட்டத்தட்ட சாவ போகிற டைமில் வந்து 3 செகண்டில் வந்து முடிச்சு விட்டுரு போனேன் என்ன. அது நல்ல வேலை வந்து 3 செகண்ட் முடிஞ்சிருச்சு. நல்ல வேலை இதை வந்து காப்பாற்றிட்டோம். ஸ்கல்லு நம்மளுக்கு தேவைப்படல, அதனால தான் நான் விட்டுட்டேன். 71% ஹெல்த் தான் இருக்குது, அது நம்மளுக்கு தேவையில்ல. ஜஸ்ட்டு இது வந்து நம்ம ஐலாண்ட் வந்து காப்பாற்றணும், அவ்வளோதான் அதோட கொஸ்ட்டு. வந்து நீங்கள் ஃபுல் ஹெல்த் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த எக்கு கிடைக்கும். எங்களுக்கு இப்போ எக்கு கிடைக்கல, எங்களுக்கு தேவையில்லை எக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் 2 பேருமே ட்ராக்கோ ரேஸு. இது வந்து எங்கே அந்த இது இருக்குன்னே தெரில. அந்த ஓட்டை ஃப்ரெண்டை விட்டு தான் தேட சொன்னேன். அவன் வந்து உடனே வந்து கண்டுபிடிச்சிட்ட மாப்பிள்ள வா அப்படின்ட்டான். இந்த நேராக போவோம் கைஸ், அந்த வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு நான் உங்களை பார்க்குறேன். இப்போ கைஸ் அந்த இடத்த நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து நேராக உள்ளே போய்க்கலாம். அந்த இது உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு உள்ளே வந்து உங்களுக்கு இந்த நார்மல் V4 போட்டால் எப்படி காட்டும், ஒயிட் கலர் அது மாதிரி காட்டும். அந்த இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் போய் ட்ரையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு அவனை போக சொன்னேன், ஏன்னா வந்து அவன் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். என்னென்னா ஃபஸ்ட்டு ட்ரையலே தோக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் கிட்ஸ் இது ஃபீனிக்ஸ் ஃப்ரூட்டு கிளிச் ஒன்று இருக்குது, அதை பண்ணலான்னு ஃபீனிக்ஸ் ஃப்ரூட்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அண்ட் then வந்து அது எஃப்மோ வந்து கரெக்டாக உள்ளே போட்ட டைமில் எஃப் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரெக்கை வந்துடும். மேலே நீங்கள் பறந்து பறந்து போய் வச்சுட்டு வந்துடலாம். அதை அப்படின்னு நினச்சி தான் நான் இங்கே சாப்பிடுவேன். ஆனால் இங்கே நடந்தது என்னென்னா நீங்களே பார்ப்பீங்க. சரி, அவனும் ட்ரையலை முடிச்சுட்டு வெளில வந்துடுறான், நம்மளும் பண்ணிடலாம், இப்போ இந்த வீடியோவிலே நம்ம காட்டிடலாம்னு தான் நினச்சிட்டு இருப்பேன். நான் என்ன ஆச்சுன்னா அவனும் ட்ரையலை முடிச்சுட்டு வெளில வந்துடுவான். சரி நீ போ. அவன் வந்து தோற்றுருப்பான் ட்ரையலில். அவன் வந்து ஃபஸ்ட் டைம் தான் நாங்கள் 2 பேருமே பண்ணுறோம். என்ன போக சொன்னான். சரி நானும் போனேன். போய் பார்த்தா உள்ளே போக முடியல கைஸ். என்ன என்ன எளவு கிளிச்சுனே தெரில. இந்த பிளாக்ஸ் ஃப்ரூட் வந்து அப்டேட்டும் பண்ண மாட்றானோ, ஃபுல்லாக கிளிச்சை போட்டு தாக்குறானோ. 1.5 மணி நேரம் கஷ்டப்பட்டு வேஸ்ட்டாக போச்சு. சரி, இது வந்து நம்ம வந்து எஃப் இது டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்க ஃப்ரூட்டில் தான் இருக்கும், நம்ம போயிட்டு ஃப்ரூட்டை மாற்றிட்டு வருவோம், ரீசெட் பண்ணிட்டு வருவோம் அப்படின்ட்டு இங்கே ரீசெட் பண்ணிட்டு நான் எங்கே டிக்கி ஹவுஸ் போட்டு டிக்கிலேருந்து நான் வந்து இது லைட் ஃப்ரூட்டை தின்னுட்டு அங்கேருந்து பறந்து வருவேன் கைஸ். கொடுமையாக இருக்குது கைஸ் ரொம்ப. இங்கேருந்து பறந்து கிட்டத்தட்ட அது ஒரு 20 நிமிஷம் நாங்கள் தெரியுதா எட்டக்க கிட்டத்தட்ட அந்த ஐலாண்ட் வந்து 900 மீட்டரில் ஸ்பான் ஆயிருக்கு. 9000 மீட்டர், சாரி 9000 மீட்டரில். அங்கே போய் அந்த ஐலாண்டில் போய் திரும்பி பண்ணலான்னு பார்த்தா ரைட்டு அப்பயும் வரல. சரின்னு நெக்ஸ்ட் டைம் மேட்ச்சு கிடச்சானு கொஞ்சம் ட்ரை பண்ணேன். 2-3 இந்த வீடியோ சீக்கிரமாக வர வேண்டியது, அதனால தான் லேட் ஆச்சு. 2-3 தாட்டி ட்ரை பண்ணேன். 2 தாட்டி 3 தாட்டியுமே வந்து ஸ்பான் ஆகலை. சரி, நான் உங்களுக்கு ஒரு கிளிப் ஆட் பண்ணி விட்றேன், அதை பாருங்கள். இப்படி தான் ட்ரையல் பண்ணோம். அந்த இன்னும் வேறு எந்தெந்த வீடியோலாம் உங்களுக்கு வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay guys, bye. Let's see in another video, another good video. Okay guys, இதுதான் வந்து நான் ஆட் பண்ண அந்த கிளிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த உள்ளே போன ட்ரையல் இப்படி தான் இருக்கும். அந்த ட்ரையலில் வந்து ஃபஸ்ட் நம்ம அந்த அங்கே ஒரு என்பிசி இருக்கும், அதுகிட்ட போய் பேசிடணும், ஒரு என்பிசி. அதுக்கப்புறம் அங்கே ஒரு விளக்கு மாதிரி இருக்கு பாருங்க, அங்கே போய் இன்ட்ராக்டிவ் பட்டன் கொடுத்து அந்த அந்த விளக்கு க்ரீன் கலர் விளக்கு எடுத்துடணும். உடனே அந்த ட்ரையல் ஆக்டிவேட் ஆகிடும். இந்த ட்ரையலுக்கு வந்து உங்களுக்கு 5 மினிட்ஸ் கிடைக்கும். அந்த 5 மினிட்ஸில் நீங்கள் ஒரு ஒரு விளக்காக வந்து மேலே எடுத்துகிட்டு போய் அங்கே எடுத்துகிட்டு போய் அதை லாக் பண்ணிட்டு வரணும். அதுக்கு நடுவில் வந்து நம்ம வந்து இந்த ஃப்ளைட் எபிலிட்டி தெரியும்ல உங்களுக்கு, ஸ்பேஸ் பாரை ஹோல்ட் பண்ணால் பறப்பான் ட்ராகோ வீஃபரில். அதை யூஸ் பண்ணி தான் மேலே போகணும். அண்ட் then வந்து இவர் வந்து இதில் வச்சுக்கிறாரு, என்னென்னா அது பேர் என்ன, ஐயோ ஷிஃப்ட் லாக்கில் வச்சுக்கிட்டு பறந்து போகிறாரு. பறந்து போய் ஒரு இடத்துல நின்றுட்டு திரும்பி பறந்து போகணும். அது அவ்வளோதான் கைஸ். நீ கொஞ்சம் ரொம்ப ஈஸி தான் அந்த ட்ரையலு. ஆனால் எனக்கு அந்த கிளிச் ஆகிடுச்சு அந்த இடம், இல்லைனா நானே பண்ணி காட்டிருப்பேன் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் வேல்கனோ வரதுக்கு முன்னாடி ஒரு ஷேக் ஆகும், அதுக்குள்ளே நீங்கள் போய் எங்கேயாச்சும் நின்றுக்கணும். அந்த வீடியோலேயே தம் போட்டிருப்பாரு பாருங்கள். ஓகே கைஸ், நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், இப்படி தான் ட்ரையல் பண்ணும். பாருங்கள், வேல்கனோ வருதில்ல, அவர் வந்து அந்த இது கட்டையிட்ட நின்றுட்டு எஸ்கேப் ஆகிட்டார். லைட்டாக அசைஞ்சால் கூட செத்துருவீங்க கைஸ். கீழே நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து வரணும். நீங்கள் ஒருவேளை நான் வாழ்க்கையில் நான் ஊந்துட்டேனே ட்ரையல் முடிஞ்சிருமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. நீங்கள் கீழே ஃபஸ்ட்லேருந்து வந்து வரணும். டைம் தான் உங்களுக்கு வேஸ்ட்டாக போகும். அதேமாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த செயின் மேலேயும் உங்களுக்கு வந்து அந்த வால்கனோ வந்து அடிக்காது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே மேலே ஏறி போய் போனாலே நீங்கள் போயிடலாம் ஈஸியாக. ஓகே கைஸ், இதான் வந்து இப்படி தான் நம்ம ட்ரையல் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then மறக்காமல் பெல் ஐக்கான ஆலில் போட்டு ஸ்டே டியூனாக இருங்க லைவுக்காக. நான் லைவில் தான் நம்ம கிவ்அவே கொடுக்க போகிறோம். அண்ட் then வந்து வேறு என்ன வீடியோ டியூட்டோரியல்ஸாக வேணும்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay guys, bye.